போராடும் ஆசிரியர்களை, அறவழியில் போராடும் ஆசிரியர்களை ஆபத்தாக சிந்திக்க வைப்பது நம்முடைய அரசுக்கு அழகல்ல. மேலும் நாங்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். ஒரே ஒரு கோரிக்கை மட்டுமே அரசிடம் வைத்துக் கொண்டிருக்கிறோம், சம வேலைக்கு சம ஊதியம். இந்த பிரச்சனை எங்கே ஆரம்பித்தது என்று என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜூன் மாதம் முதல் தேதியிலிருந்து ஆரம்பித்தது. பதினான்கு ஆண்டுகளாக ஒரே கோரிக்கையை வலியுறுத்தி நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். அரசு, இதே அரசு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல்வராக இருந்த தற்போதைய முதல்வர், நம்முடைய அப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் நம்முடைய போராட்டத்திற்கு நேரில் வந்து, இப்போது இருக்கும் அரசு உங்களுக்கு எந்த விதமான சலுகைகளையும் கொடுக்காது, நாம் ஆட்சிக்கு வந்த உடனே இந்த முரண்பாட்டை உடனடியாக களைவோம் என்று தேர்தல் அறிக்கை முன்னூற்று பதினொன்று. அந்த அறிக்கை என்ன சொல்கிறது என்றால், இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம். இந்த டேர்ம் எடுத்து கொடுத்தவரே நம்முடைய முதல்வர் ஐயா அவர்கள் தான். சம வேலைக்கு சம ஊதியம் என்பதை உங்களுக்கு சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக நாங்கள் அரசு அமைந்த எங்களுடைய அரசு அமைந்தவுடன் ஆசிரியர்களை அரவணைத்து செல்லும் அரசு நம்முடைய கலைஞர் ஐயாவின் அரசு என்று நம்மிடம் போலியான ஒரு நம்பிக்கையை விதைத்து ஆட்சி கட்டிலில் அமர்ந்த பிறகு அவர் இன்னும் பத்து பதினோரு நாட்களாக போராடி கொண்டிருக்கும் நம்முடைய இடைநிலை ஆசிரியர் சமூகத்தை அவர் இன்னும் பாராமுகம் பாராமல் தன்னுடைய அன்றாட வேலைகளை செய்து கொண்டிருப்பது நம்முடைய சங்கத்தின் சார்பாகவும் இடைநிலை ஆசிரியர்களின் சார்பாகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த கண்டிப்பு இன்று நேற்று ஆரம்பித்ததல்ல. பதினான்கு ஆண்டுகளாக யார் ஆட்சியில் இருந்தாலும், அம்மையார் ஆட்சியில் இருந்த போதிலும், இபிஎஸ் ஐயா ஆட்சியில் இருந்த போதிலும், தற்பொழுது நம்முடைய தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஆட்சியில் இருக்கின்ற போதிலும் தொடர்ந்து நாம் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டே இருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜன டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் அன்று இரவு எங்களை கூப்பிட்டு இந்த ஊதிய முரண்பாட்டை விரைவில் களைய நாங்கள் மூவர் குழு ஒன்று அமைக்கின்றோம், மூன்றே மாதத்தில் அதன் அறிக்கையை சமர்ப்பிப்போம் என்றும் சொல்லியும், அந்த குழு எங்கள் வீட்டில் இருக்கும் மண்புழு கூட கொஞ்சம் நகர்ந்து போகும், ஆனால் அந்த குழு இதுவரை எங்கே நகர்ந்தது என்று யாருக்குமே தெரியாது. இந்த காலகட்டத்தில் ஒன்பது மாதங்கள் கழித்து செப்டம்பர் மாத இறுதியில் நாங்கள் மீண்டும் உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்தோம். உண்ணாவிரத போராட்டம் ஒன்பது நாட்கள் தொடர்ந்தது. மற்றும் பள்ளி புறக்கணிப்பு மற்றும் பயிற்சி புறக்கணிப்பு நான்கு நாட்களும் புறக்கணித்தோம். அதன் பிறகு அமைச்சர் மீண்டும் மூன்று மாதம் கால அவகாசம் கொடுங்கள், அப்படி அவர் கால அவகாசம் கேட்டவுடனே அனைத்து ஊடகங்களும் என்ன சொல்றாங்க, ஜனவரியில் ஆசிரியர்களின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஊடகங்களும் வந்து தலைப்பு செய்தியாக வெளியிடுகின்றனர். ஆனால் ஜனவரி முடிந்து இன்றோடு பிப்ரவரியே முடிய போகின்றது. அமைச்சர் கேட்ட மூன்று மாத கால அவகாசம் ஆறு மாத கால அவகாசமாகவே முடிந்தது. ஆனால் இதுவரை அவர் எந்த விதமான கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவதற்கான எந்த விதமான சாத்தியக்கூறுகளையும் அவர் இதுவரை வெளியிடவில்லை. இரண்டு நாட்களுக்கு முன்பு பணியில் இடை வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள இடைநிலை ஆசிரியர்கள் அனைவரும் பணிக்கு திரும்பவும் பொதுத் தேர்வு நெருங்குவதால் அனைத்து ஆசிரியர்களும் மாணவர்களின் நலன் கருதி பணிக்கு திரும்புமாறு அழைப்பு அழைப்பு விடுத்திருக்கின்றார். பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு போராடுவது இடைநிலை ஆசிரியர்களா, மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்களா, இல்ல பட்டதாரி ஆசிரியர்களா என்றே அவருக்கு ஒரு குழப்பம் இருக்கிறது போல. நம்முடைய தேர்வு காலம் ஏப்ரல் மாதம் இறுதி வாரம் மட்டுமே. நாம் அனைவருமே வந்து பாதி வகுப்புகளை முடித்துவிட்டு தான் போராட்டத்திலே இறங்கி இருக்கின்றோம். நம்மளுடைய போராட்டம் நிகழப் போகின்றது என்று அவருக்கு முன்னாடியே உளவுத்துறையின் மூலமாக தகவல் தெரிந்தும் கூட போராட்டத்தை தடுக்கவோ போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரவோ எந்த விதமான நடவடிக்கைகளையுமே அவர் எடுக்காமல் திடீரென்று அவர் நள்ளிரவில் ஒரு அறிக்கை விட்டுவிட்டு நேற்றெல்லாம் பெற்றோரை கொண்டாடுவோம் என்று ஒரு கட்சி மீட்டிங் நடத்துகின்றார். அது வந்து ஆசிரியர்கள், ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்துவதற்கு அனுமதி கேட்டால், வேலை நாளில் நீங்கள் எதற்கு ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் பாராட்டு விழா நடத்துகிறீர்கள், விடுமுறை நாளில் செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல் சொல்கின்ற நம்முடைய அமைச்சர் அவர்கள் நேற்று வேலை நாளா விடுமுறை நாளா என்பது அனைவருக்குமே தெரியும். நேற்று அதிகாலை மூன்று மணிக்கே ஒரு அரை மணி நேரம் ஒரு விழா நடத்துவதற்கு அதிகாலை மூன்று மணிக்கே எங்களுடைய பள்ளி சார்ந்த பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் தலைமை ஆசிரியர்களும் அலைக்கழித்து இங்கிருந்து இருநூறு கிலோமீட்டர் பேருந்தில் அரசு செலவிலே கொண்டு செல்கிறார்கள். இதற்கெல்லாம் நிதி இருக்கும் நம் தமிழக அரசிற்கு இடைநிலை ஆசிரியர்களுக்கு பதினான்கு ஆண்டுகளாக ஒரு கோரிக்கையை அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது சரியான கோரிக்கையா இல்ல தவறான கோரிக்கையா என்று தெரியாமலே தேர்தல் அறிக்கை முன்னூற்றி பதினொன்றில் அவர்கள் ஏற்றி இருக்கிறார்கள். இப்பொழுது மீண்டும் கால அவகாசம் என்ன சொல்கிறார், நாங்கள் மீண்டும் ஒரு ஒரு சுற்று கருத்து கேட்பு நடத்த வேண்டி பாக்கி இருக்கிறது அப்படி என்று கேட்கிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு ஒரே கேள்வி நாங்கள் கேட்கிறோம், பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களை விடுத்து மற்றவர்களிடம் கருத்து கேட்டு நீங்கள் என்ன செய்துவிட போகிறீர்கள் எனக்கு புரியவே இல்லையே. பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் அனைவரையும் ஒரு இடத்தில் கூப்பிடுங்கள். இருபதாயிரம் பேரும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் வர இப்பொழுதே தயாராக இருக்கின்றோம். நீங்கள் எங்களுடன் கலந்துரையாடுங்கள், எங்களுக்கு வேண்டுமா வேண்டாமா அப்படி என்று நீங்கள் முடிவு நாங்கள் எங்களிடம் கேளுங்கள். நாங்கள் வேண்டாம் என்று சொன்னால் விட்டு விடுங்கள். யார் யாரையோ கூப்பிட்டு நீங்கள் பேச்சுவார்த்தையை நடத்துவதில் எந்த விதமான நியாயம் இருக்கிறது என்று நீங்களே கேட்டு பாருங்கள்.
ஆதலால் இந்த சம வேலைக்கு சம ஊதிய போராட்டத்தை நீங்கள் விரைவில் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். எப்படி முடிவுக்கு கொண்டு வர வேண்டும்? ஒரு சுமூகமான தீர்வை நோக்கி முடிவை கொண்டு வர வேண்டுமே தவிர ஒவ்வொரு முறையும் வந்து எங்களை அலைக்கழித்து ஆசிரியர்களை நோகடித்து ஒவ்வொரு முறையும் போராட்டக்காரர்களை நோகடித்து நீங்கள் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வராதீர்கள். அது உங்களுடைய ஆட்சிக்கு அழகல்ல. நீங்கள் இந்த சுமூகமான ஒரு அரசாணை எங்களுக்கு நேற்று கூட நாங்கள் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்கோம் எங்களுடைய சங்கத்தின் சார்பாக. என்னவென்றால் மூன்று மாதமோ அல்லது ஆறு மாதமோ நீங்கள் கேட்டதுபடியே உறுதியாக அரசாணை வெளியிடுவோம் அப்படின்னு நீங்க வந்து ஒரு உறுதி கொடுத்து போராட்டத்தை வாபஸ் பெற சொல்லுங்க. கண்டிப்பாக நாங்கள் வந்து போராட்டத்தை வாபஸ் பெற தயாராக இருக்கின்றோம். இது நேற்றைய செய்தி, எங்கள் சங்கத்தின் சார்பாக நாங்கள் வைத்திருக்கின்ற ஒரு பொது செய்தி. நாங்கள் ஆறு மாதம் அரசு கால அவகாசம் கேட்கின்ற பொழுதில் ஏற்கனவே ஐந்து மாதம் முடிந்து விட்டது. அதில் அதையும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். மீண்டும் ஆறு மாதம் என்று நீங்கள் ஜூன் ஜூலை ஆகஸ்ட் அது வரைக்கும் இழுத்து கொண்டு செல்லக்கூடாது. ஆகவே இந்த போராட்டத்தை தொடர்ந்து எடுக்க எங்களுக்கு தொடர்ந்து போராட்டம் செய்ய நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆனால் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவது தமிழக அரசிடம் மட்டுமே உள்ளது என்பதை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். உரிமையோடு நாங்கள் போராட தயாராக இருக்கின்றோம். கேட்கவில்லை, கேட்கவில்லை,
கேட்கவில்லை.
ஊதிய உயர்வு கேட்கவில்லை,
ஊதிய உயர்வு கேட்கவில்லை,
கேட்கவில்லை, கேட்கவில்லை,
கேட்கவில்லை, கேட்கவில்லை.
ஊதிய உயர்வு கேட்கவில்லை,
ஊதிய உயர்வு கேட்கவில்லை.
கேட்கிறோம், கேட்கிறோம்,
கேட்கிறோம், கேட்கிறோம்.
இழந்ததை கேட்கிறோம்,
இழந்ததை கேட்கிறோம்,
கேட்கிறோம், கேட்கிறோம்,
கேட்கிறோம், கேட்கிறோம்.
உரிமையை கேட்கிறோம், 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 சம வேலைக்கு சம ஊதியம் கேட்கிறோம்,
உரிமையை கேட்கிறோம், கேட்கிறோம், கேட்கிறோம். சம வேலைக்கு சம ஊதியம் கேட்கிறோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக.
சம வேலைக்கு சம ஊதியம்
சம வேலைக்கு சம ஊதியம்
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
எங்கேயும் எப்போதும்
எங்கேயும் எப்போதும்
நீதி கேட்க அஞ்ச மாட்டோம்,
நீதி கேட்க அஞ்ச மாட்டோம்.
சம வேலைக்கு சம ஊதியம்
சம வேலைக்கு சம ஊதியம்
கோரிக்கை வெல்லும் வரை
கோரிக்கை வெல்லும் வரை
இந்த படை ஓயாது,
இந்த படை ஓயாது,
ஓயவே ஓயாதே,
ஓயவே ஓயாது.
உயிரை கொடுத்தேனும் உரிமையை வென்றெடுப்போம்,
உயிரை கொடுத்தேனும் உரிமையை வென்றெடுப்போம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
எங்கேயும் அஞ்ச மாட்டோம்.
எங்கேயும் அஞ்ச மாட்டோம்.
எப்போதும் அஞ்ச மாட்டோம்.
எப்போதும் அஞ்ச மாட்டோம்.
செல்ல மாட்டோம், செல்ல மாட்டோம்.
செல்ல மாட்டோம், செல்ல மாட்டோம்.
வெறுங்கையோடு செல்ல மாட்டோம்.
வெறும் கையோடு செல்ல மாட்டோம்.
போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம்.
இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
நமதே, நமதே.
நன்றி.